நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒம்பது மாஜிக்கள், இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி. நீங்கள் மட்டுமே வழிநடத்தினா போதாது, எடப்பாடி பழனிசாமிக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்கும் எதிர்ப்பு. கட்சியை காப்பாற்றுவாரா, ஒருங்கிணைப்புக்கு ஒத்துக்கொள்வாரா, இல்லை எதிர்ப்பை சமாளித்து மீண்டும் தலைமையை நிரூபிப்பாரா? இதுதாங்க இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களையும் சில கட்சி நிர்வாகிகளும் அழைத்து தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தலில் எதற்காக நாம் தோல்வியடைந்தோம், தோல்விக்கான காரணங்களை சொல்லுங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக வந்து அவங்களிடத்துல அவங்களுடைய கருத்தை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கருத்தை கேட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆலோசனையாக இனி கட்சியானது எப்படி நடைபெறணும், அதனை தாண்டி நீங்கள் மக்களிடையே எப்படி போய் சேரணும், என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க வேண்டும், எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமியும் பதிலுக்கு அவங்கக்கிட்ட சில ஆலோசனையை வழங்குறாருங்க. வந்திருக்கிறவங்களுக்குடைய ஆலோசனையும் எடப்பாடி பழனிசாமி திரும்ப கேட்டுக்கொள்ளுகிறாருங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய பிரதான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற வேண்டும், அதை தவிர்த்து வேற எந்த யோசனையும் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு இருக்குது. அப்படி என்ன எதிர்ப்பு இருக்கிறது, அதை எப்படி சமாளிக்க போகிறார், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக எந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறவங்க சொல்கிற கருத்துக்களை ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வேட்பாளர் தேர்வு சரி கிடையாது. ஏன்னா வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கினதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் அறிவித்ததிலிருந்து அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் கேட்கின்ற ஒரே குரல் வேட்பாளர் தேர்வு சரியில்லை அப்படின்றது தான். எடப்பாடி பழனிசாமி தனக்கென ஒரு டீமை உருவாக்குறாரு. அந்த டீமை வெற்றி பெற்றா வச்சுங்களேன், அவங்கள வச்சு அடுத்தவங்களை காலி பண்ணிவிட்டு எடப்பாடி பழனிசாமி எதிராக இருக்கிறவங்கள ஒதுக்கிட்டு இவங்க மூலமாக கட்சியை வழிநடத்தி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக ஜெயலலிதா ஒரு டீமை உருவாக்கின மாதிரி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய புது டீமை உருவாக்கினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாத ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கல்லை கூட எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்க வச்சு வெற்றி பெறுகின்ற அளவுக்கு அவருக்கு ஆளுமை இருந்தது, கரிஷ்மா இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த மாதிரியான கரிஷ்மா கிடையாது.
தனக்கென கட்சிக்குள்ளே ஒரு டீமை உருவாக்கலாம், ஆனால் ஆட்சியில் தனக்கென ஒரு டீமை உருவாக்க முடியாது. புது முகங்களை மக்களிடையே கொண்டு போய் நம்ம நிற்க வச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. அதனால் ஆட்சி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அறியப்பட்டவர்களைத்தான் வேட்பாளராக நிறுத்தணும். இரண்டாவது, பிரபல்யமானவர்களையும் தாண்டி கையில் காசு வச்சுக்கிறாங்க பாருங்கள், அவங்கள தான் நீங்கள் வேட்பாளராக போடணும். அதையும் தாண்டி யாரை வேட்பாளராக நிறுத்துகிறோமோ அவங்களுக்கு கட்சிக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கு இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து யார் வேட்பாளரோ அவங்கள இணைந்து வேலை பார்ப்பாங்க. அப்போ தான் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு விசுவாசமாக இருக்கிறான், எனக்கு ஒரு டீமை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளரை போட்டால் இப்படி தான் நீங்கள் தோல்வி அடைவீங்க. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு யார் பிரச்சாரத்தை வகுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பிரச்சாரமானது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுபடவே இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்றங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாங்கள் ரெண்டு சட்டமன்றத்தில் தான் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஒம்பது சட்டமன்றங்களுக்கு மேலாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம் நாடாளுமன்ற தேர்தலாகவே இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி திங்க் பண்ண சொல்லுங்கள். என்னத்தை திங்க் பண்ணணுமா? நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலம் முழுவதும் அவர் பின்னாடி தான் இருக்குதுன்னு அவர் சொன்னார் இல்லையா? ஆனால் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எத்தனை சட்டப்பேரவை தொகுதிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்தில் அவருடைய பிரச்சாரம் எடுபடலை அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. ஆனால் வட மாவட்டங்களிலும் சரி கொங்கு மாவட்டத்திலும் சரி எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் எடுபடலை. அதனால் பிரச்சார யுக்தியை மாற்றியே ஆகணும். அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் தான் திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தார். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா திமுக எதிர்ப்பை கையில் எடுக்கலை. இரண்டாவது, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக எப்படி தயாராகுதுன்னு எடப்பாடி பழனிசாமி பார்த்துருக்கணும் இல்லையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் என்ன செய்வோம் என்று சொல்லிவிட்டு தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே பேசி பேசி ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கணும். அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி உருவாகியிருக்கும். அதன் மூலமாக வெற்றி பெற்றிருப்போம். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி ஐடி விங்ஸ் சொன்ன ஐடியாவை கேட்டு கேட்டு கடைசியில் ஏமாந்து போயிட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் எடுபடலை. பிரச்சாரம் எடுபடலை என்றாலே அவர் ஆளுமை கிடையாதவராக, அவர் ஆளுமையற்றவராக இருக்கிறாரு. ஆளுமையற்றவராக இருந்தால் என்ன பண்ணணும்? ஆளும் ஆளுமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அதனால் அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் அத்தனை பேரும் அதிமுகவுக்கு வரணும், எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் போர்க்கொடியை உயர்த்துறாங்க.
ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை கூட்டத்துக்கு வர்றவங்க அத்தனை பேர்கிட்டையும் முதல் கண்டிஷன் போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அவங்கள பற்றி பேசாதீங்க. அதை தாண்டி நீங்கள் தோல்வியடைந்ததுக்கான காரணங்கள் என்னன்றதை சொல்லுங்கள். உங்கள் பகுதியில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஒத்துழைப்பு தரலை, இவற்றையெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், அதை நம்ம சீர்படுத்தலாம். ஏன்னா பாஜகவே சொன்னால் கூட இனிமே வந்து சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அவர்கள் உள்ளே வரது போகிறதில்ல. பாஜகவே சொன்னால் கூட இனி பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா மூன்று பேரும் ஒன்றா வர போகிறது கிடையாது. அதனால் எதற்காக இப்போது ஆலோசனை கூட்டத்தில் சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனை பற்றி நாம் ஏன் பேசணும்? அவங்க வரதா இருந்தால் அவங்களுடைய விஷயங்களும் சேர்த்தே அலசலாம். அதனால் அவங்க விஷயங்களை பற்றி தயவு செய்து பேசாதீங்க. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்ன, அதை சொல்லுங்கள். எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியடைந்த பிறகு ஆட்களை கூப்பிட்டு கருத்து கேட்கிறார் இல்லையா, அதில் கூட ஒரு வரைமுறையை கடைபிடிக்கிறார். என்ன வரைமுறைன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை ஏன் வெற்றி பெறலை அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்தாக இருக்கிறது. திமுக ஒன்றும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக காசை இறைச்சில்லை. இடைத்தேர்தலுக்கு காசை இறைச்சது ஓகே, ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காசை இறைக்கலை. அப்படி இருந்தும் அதிமுக ஏன் வெற்றி பெறலை அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் எடப்பாடி பழனிசாமியுடைய கேள்வியாகவும் இருந்தது. அதுக்கு அவங்க வழக்கம் போல் சொன்னது, கூட்டணி பெருசாக இல்லை, இரண்டாவதாக வேட்பாளர் தேர்வு சரியாக கிடையாது, மூன்றாவதாக திமுக நடைமுறைப்படுத்திய நலத்திட்டங்கள், குறிப்பாக சொல்ல போனோம்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடியல் பயணம், ரெண்டாவது ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கான உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு ஒட்டுமொத்த பெண்கள் ஓட்டும் போய் விழுந்திருக்கிறது. அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வாக்குகள் விழுந்தா திமுகவுக்கு அதை விட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வாக்குகள் தான் அதிகரித்திருக்குது. அந்த வாக்குகள் பொறுத்த வரைக்கும் பெண்கள் வாக்கு. ஸோ இந்த மூன்று திட்டங்களும் வந்து திமுகவுக்கு கை கொடுத்துருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு நான்காவது ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அதிமுக தோல்வியடைவதற்கு என்ன தெரியுமா? ஆரம்பத்திலிருந்தே ஊடகமானது ஒரு விஷயத்தை கட்டமைத்தது. என்ன கட்டமைத்ததுன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக கருதலை, கருத்தில் கொள்ளவே இல்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பெரிய கூட்டணி அமையலனா கூட பரவாயில்ல, துணிஞ்சு எல்லா இடத்துலையும் நம்ம நிற்போம், நம்முடைய தலைமையில் எவ்வளோ தான் வாக்கு வருதுன்னு பார்த்துருவோமே அப்படின்றதுக்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கலப்பா. அவருடைய குறியெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு வந்து ஊடகமானது எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தீவிரமாக வேலை பார்க்கல அப்படின்ற ஒரு பொய்யை கட்டமைத்தாங்க.
கட்சிக்காரங்கிட்டையும் சரி வேட்பாளர்கிட்டையும் சரி எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி நம்ம வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறலைனா கூட எவ்வளோ வாக்கு வாங்க வேண்டும், அதற்காக நம்ம என்ன மெனக்கிடணும் அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனால் கட்சி தலைமையில் இருக்கிறவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட சொன்ன விஷயத்தை கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கலை. கீழ்மட்டத்தில் இருந்த அதிமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் டிவியில் என்ன வந்ததோ அதை மட்டும் பார்த்துட்டு, ஓ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கவனம் செலுத்தலைப்பா, அதனால் நம்மளையும் ஒன்றும் கேட்க மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மெத்தனமாக செயல்பட்டார்கள். அதனால தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் கடந்த காலங்களில் அதிமுக ஸ்கோர் பண்ண இடங்கள்லேயே வந்து டெபாசிட் போயிருக்குது. கன்னியாகுமரி விட்டுருங்க, மற்ற எல்லா இடத்துலையும் அதிமுக ஸ்கோர் பண்ணுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட பதிமூணு இடங்களில் மூன்றாவது இடம் போயிருக்குது. அதுதான் மிகப்பெரிய வருத்தம். இதுக்கெல்லாம் காரணம் ஊடகம் கட்டமைத்தது. எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலை பெருசாக கருதலை அப்படின்ற பொய் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போ தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். கூட்டணி பெருசாக அமையலைன்னு சொன்னீங்க இல்லையா, பெரிய கூட்டணியை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அமைப்போம், ஆனால் பாஜக கிடையாது. நீங்கள் பாஜக வரும் என்ற கருத்துருவாக்கத்தை வெளியில் போய் உருவாக்காதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இப்பயே சொல்லிட்டார். இரண்டாவதாக, நாம் மாணவர்களுக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பலதரப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, நாம் என்ன விதமான நலத்திட்டங்களை கொடுத்துருக்குறோம். திமுக அதிமுக நலத்திட்டங்களை நிறுத்திட்டு அதில் இருக்கின்ற காசுகளை எடுத்து தான் பெண்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்குது அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் மக்களிடையே வந்து ஆண்டாண்டு காலமாக பழக்கப்பட்டவங்க. நீங்கள் சொன்னால் கேட்கக்கூடிய இடத்துல தான் மக்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் புரிய வைக்கணும். நீங்கள் புரிய வைக்கலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஒரு ஆள் களத்தில் இறங்கி வேலை பார்த்தா கூட வெற்றி பெற முடியாது. வேட்பாளர்கள் யார் என்பதை சட்டமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்பாகவே வந்து நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேட்பாளராக நிற்பாங்க. அவங்கள மையப்படுத்தி அடுத்த ஆறு மாதத்தை நீங்கள் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்றதையும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வினே வச்சுக்கோங்க. ரெண்டாவது, வெளியில் இருக்கிறவனை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்சிக்குள்ளே வந்து பிளவுகள் இருக்குது. நாம் பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனையும் அப்புறம் சசிகலாவும் இணைப்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட நடக்குது அப்படின்னு ஆயிரம் அள்ளி விடுவான். அதெல்லாம் நீங்கள் கருத்தில் போட்டுக்காதீங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய திசை திருப்புதலுக்கு நாம் அடிமையாயிட்டுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு என்றென்றைக்கும் நாம் வெற்றி பெற முடியாது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். இன்றைக்கி திமுக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த அதிருப்தியெல்லாம் எப்படிடா திசை திருப்பணும்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கிட்டத்தட்ட இன்றைக்கி உடைய போகுது. கிட்டத்தட்ட ஒம்பது மாஜிக்கள் வந்து போர்க்கொடி உயர்த்திருக்காங்க. இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டுமே வந்து வழிநடத்தினா அதிமுக போதாது.
மற்றவர்களும் வரணும். கடந்த காலங்களில் இவ்வளோ தோல்வி நாம் எதிர்பார்க்கவும் இல்லை, நாம் சந்தித்ததும் கிடையாது. அதனால் இன்னைக்கு திமுகவுடைய கைகூலிகளாக யாரெல்லாம் உருவெடுத்துருக்காங்களோ அவங்க வந்து அதிமுக மீது அவதூறு அள்ளி வீசுகிறாங்க. அதை பற்றிலாம் சிந்திக்காதீங்க. நம்பிக்கை ஏற்படுத்துங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும். அதே மாதிரி கட்சிக்குள்ள இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நிறைய பொறுப்புகளை கொடுங்க. இரண்டாவது, சுதந்திரமாக செயல்பட விடுங்க. தேவையான அளவுக்கு நிதியை கொடுங்க. அதே மாதிரி கட்சி கொடிகளையும் கல்வெட்டுகளையும் புதுப்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆலோசனையை அள்ளி வழங்கியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகக்குள்ளே இருக்கின்ற ஒரே குழப்பம் என்ன தெரியுமா? இன்றைக்கி அதிமுக எப்படி பதினோரு தோல்விகளை கண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமும் மற்றவங்களும் பேசுகிறாங்களோ, அதே மாதிரி திமுகவும் வந்து ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன் வெற்றி பெற்றார்கள். அன்றையிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிருக்குது. கலைஞர் இருந்தும் தோல்வி அடைஞ்சிருக்குது. கலைஞர் இல்லாத தருணத்தில் நம்ம முதலமைச்சர் தலைமையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக தோல்வி அடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி அதிமுக எந்த மாதிரியான படுதோல்விகள் அடைந்திருக்குதோ அதை விட மோசமான படுதோல்வி நாடாளுமன்ற தேர்தலும் அடைந்திருக்கிறது. ஆனால் அன்னைக்கு திமுக தன்னுடைய போராட்ட குணத்தினால திமுகவுடைய போராட்டங்களை பேச வச்சதே அன்றி தான் அடைந்த தோல்விகளை பேச வைக்கல. ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிரான பெரிய போராட்டங்களை கையில் எடுக்காத காரணத்தினால இன்னைக்கு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்ததும் திமுக தான் வெற்றி பெறும், எதுக்கு அவங்கள பகைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுடைய தோல்விகளை அடக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை கேள்விக்குறியாக்கி அந்த தோல்விகளையே பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு திமுக எப்படி உக்கிரமாக தோல்வியை மறைப்பதற்கு பயங்கரமாக அதிமுக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்திச்சோ, சிறைக்கு போகவும் தயாராக இருந்தாங்களோ, அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் இன்னைக்கு ஆலோசனை நடந்து முடிந்து விட்ட பிறகு திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அவர் தொடுக்கின்ற போர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக கண்டிருக்கின்ற தோல்விகள்லாம் மறந்து அடுத்தது வெற்றி பெறும் அப்படின்ற எண்ணம் உருவாகும். இரண்டாவது, இன்னைக்கு தமிழகத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுத்து நிறைவேற்றலையோ அதை மட்டும் பேசுறதை விட நாங்கள் என்ன தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தரப்போகிறோம், நாங்கள் வந்தால் என்னென்ன விஷயங்களை செய்ய போகிறோம், அதனால் மக்களுக்கு என்ன லாபம் அப்படின்றத இந்த ஆலோசனைக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அறிவிச்சிடும். கர்நாடகாவிலும் சரி, இமாச்சல பிரதேசிலும் சரி, இந்த மாதிரி தேர்தல் வருவதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்பாகவே வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணும் என்று எல்லா விஷயத்தையும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்லி சொல்லி இந்த ரெண்டு மாநிலத்தையும் கைப்பற்றிருக்காங்க. அதே மாதிரி அதிமுக அடுத்து வந்து என்ன செய்யும் அப்படின்ற எதிர்பார்ப்பை மக்களுடைய உண்டாக்கி மொத்த பேரையும் அதிமுக பக்கம் திருப்பினாங்கன்னா இன்னைக்கு போர்க்கொடி ஓத்திட்டாங்க, இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலக போகிறாங்க, பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ளே வர போகிறாரு, நீங்கள் மட்டுமே தனித்து வழி நடத்தினா சரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அத்தனைக்கும் முடிவு கட்டிட்டு அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வலிமையுடன் வீரநடை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டில் ஏறும். இல்லையா இன்றைக்கி கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் ஐயா பணம் இல்லை, ஒத்துழைக்க மாட்டுறாங்க, கீழ்மட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிருக்குது. எப்படி இன்னைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களையும் வேட்பாளர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகிறீங்களோ அதே மாதிரி மாதா மாதம் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய மற்றும் நகர அதற்கு கீழ் இருக்கக்கூடிய கிளை செயலாளர் வரைக்கும் நீங்கள் ஆலோசனை நடத்தணும், அப்போ தான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கோரிக்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும். கீழ்மட்டத்தில் இருக்கிறவனை செயல்பட வைக்க வேண்டும் என்றால் திமுகக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அந்த போராட்டங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த கழக தொண்டர்களையும் வந்து சுறுசுறுப்படைய செஞ்சிடும். கூப்பிட்டு ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சி ஆட்சிக்கு வரையா துணிந்து செலவு பண்ணலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் செலவு பண்ணுவான். ஆட்சியும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கையில் வந்து நிற்கும். ஸோ இவையெல்லாம் இலவச ஆலோசனைகள் கிடையாது. அனுபவபூர்வமாக அடுத்த ஒரு இடத்தையும் நானும் கேட்டு தெரிந்து கொண்ட விஷயங்களை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். அதிமுக எப்படி பயணப்பட போகுது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.